Thirukkural Athigaram நாற்பத்தேழு. தெரிந்துசெயல்வகை. அழிவதூம் ஆவதூம் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடை யார். தெளிவில் அதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சு பவர். வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். நன்றாற்றலுள்ளுந் தவுறுண்டு அவரவர் பண்பறிந் தாற்றாக் கடை. எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு.